ஒரு கட்டத்தில் கோர்ட்டுக்கே போறாரு. கோர்ட்டில் போன பிறகு கோர்ட்டில் பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஜட்ஜஸ் என்ன சொல்றாரு, இந்த படமெல்லாம் வர வேண்டிய படம் தான், இதை வந்து திருப்பி சென்சார் ரீசென்சார் பண்ணுங்கன்னு இருபத்தி ஏழு கட்டு கொடுங்கன்னு பண்றாரு. அந்த படத்துக்கு ஒரு பெரிய அளவில் முதலீடுகளை போட்டிருக்காரு. இந்த பக்கம் மனுஷி, அந்த படத்துக்கும் சேம் இதே மாதிரியான சென்சார் பிரச்சனை. அந்த படமும் நீ அதுக்கும் நீதிமன்றத்துக்கு போறாரு. அவங்களும் சில கட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு அதுவும் வராது. இந்த மாதிரியான பிரச்சனைக்கு நடுவில் தான் மிகப்பெரிய ஒரு பொருளாதார முடக்கம் போட்டிருக்காரு. பெரிய அளவில் படத்தை போட்டு முடக்கி வச்சிருக்காரு. படமே வெளியே வருமா வராதான்னு ஒரு கிரியேட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஒரு பெரிய அடுத்த கட்டமாக நம்மளை யோசிக்க வைக்க முடக்கி போட்டுரும். பணம் இது வரைக்கும் அவர் அஞ்சாறு படம் தான் வெற்றிமாறன் பண்ணியிருக்கிறார் ஒழிய தன்னுடைய ஒட்டுமொத்த முதலீடையும் போட்டு படம் பண்ணியிருக்காரு ரெண்டு படத்தையும். அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக ஒரு நாள் சம்பாரிச்ச பணம் பூரா முடங்கிருச்சு, அந்த படங்கள் வெளியே வருமா வராதாங்கிற ஒரு சிக்கல் கொண்டு வந்துடுறாங்க. இதனால அவர் அடுத்த கட்டமாக போக வேண்டிய ப்ராஜெக்ட், அடுத்த கட்டமாக பண்ண வேண்டிய படங்கள்லாம் தடங்களாகுது. மைண்டே ஃப்ரீயாக இருக்காது இல்லையா? அப்படிங்கும்போது என்ன செய்யறாருன்னா, வேண்டாம், நம்ம இதோட சினிமா படம் தயாரிக்கிறதே மூடிடுவோம், நம்ம ஒரு கிரியேட்டராக மட்டும் இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்ற முடிவுக்கு வந்து தான் நான் சினிமா கம்பெனியை மூடுறேன், என்னுடைய தய தயாரிப்பு நிறுவனத்தை நான் மூடுறேன் அப்படிங்கிறது.